Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான புத்தாண்டு ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக துலா ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். துலா ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரர்கள் யாராக இருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய வருடம் எப்படி அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புதிய வருடம் உங்களுக்கு சாதகமாக அமையுமா பாதகமாக அமையுமா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி அமையும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஆக்சுவலி ராசி பலன்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடியதை கணிச்சு சொல்கிறதே இந்த ராசி பலன் என்று சொல்லலாம். அதுவும் ஆண்டு பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆண்டு நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே வந்து ஒரு நல்லது. ஆக்சுவலி நம்ம ஆண்டு வந்து இப்போ முடியக்கூடிய தருணத்தில் வந்துட்டுருக்கோம். இந்த ஆண்டு முடிந்து 2025 ஆண்டு பிறக்க போகுது. இப்போ இருக்கக்கூடிய மனநிலை எல்லாருக்குமே இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், வரக்கூடிய ஆண்டு இன்னும் ஸ்பெஷலாக அமையணும், இந்த வருடம் மாதிரி கஷ்டம் இருக்கக்கூடாது, ஈஸியாக நமக்கு எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு இருக்கும். அந்த எண்ணம் இருக்கிறது நமக்கு ஓகே. ஆனால் அந்த எண்ணத்துக்கேற்ப கிரகங்கள் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கணும். அது எப்படி பார்க்கலான்னா நம்ம ராசிக்கு ஆண்டு பலனில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை வச்சு நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். அந்த வகையில் புத்தாண்டு 2025 துலா ராசிக்காரங்களுக்கான ராசி பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ துலா ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் லக்னமும் ராசியும் துலாம்னா கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் துலாம் ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ பாருங்கள். ஆக்சுவலி ஜோதிடத்து மேலே ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் நம்பிக்கை வருதுன்னா அதற்கு காரணமே அபிக்யா சிறுவர் தான். அபிக்யா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வருது. இப்போல்லாம் ஜோதிடத்தை பார்த்துட்டு தான் அந்த மாதத்துக்கான பலன்களையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுபவிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த ஆண்டு பலனும் துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலி துலா ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 ஆண்டு கொஞ்சம் பேட்லக்காக இருக்குங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. தொடக்கத்திலே அடியெல்லாம் வலுமா, ஸோ பார்த்து கொள்ளலாம் வாங்க, என்ன நடக்குங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம் என்று உங்கள் ராசிக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குங்க, பார்த்துக்கோங்க. புதிதாக பிறக்கக்கூடிய இந்த 2025 ஆண்டு 12 ராசிக்காரங்களுக்குமே கலவையான பலன்களை தான் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுது. அந்த வகையில் இந்த புத்தாண்டு பெரிய கிரகங்கள் அவங்களுடைய இடத்தை மாற்றுறாங்க. அதனால் துலாம் ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பலன்கள் பெறுவீங்களா இல்லையா என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ துலா ராசிக்காரங்க உங்களுக்கு ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத பொதுவாக வந்து இப்போ சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க.
இந்த 2025 ஆண்டு உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மற்றவர்களிடம் மதிப்பு மற்றும் மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய வருடம் உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக அமைந்திருக்கு. கிரகநிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்கிறதுனால ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதனால் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் கவனம் செலுத்தலாம். ஸோ இது பொது பலன்களாக உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும்போது பொருளாதாரத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். பொருளாதாரத்தில் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பொருளாதாரத்தில் வேறு ஏதாவது நீங்கள் வாங்கி போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கி போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் மார்க்கெட்டிங்லேயும் பண்ணலாம், இல்லை உங்களுடைய வீடு, வாகனம், நகை இந்த மாதிரி வாங்கியும் பண்ணலாம். எப்படி உங்களுக்கு வசதியோ, என்ன மாதிரியாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பொருளாதாரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதியில் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே புதிய வருடத்தில் செய்யலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தொழிலை ஆக்சுவலி விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தினீங்கன்னா விரிவாக்கிக்க முடியும், வெற்றியும் பெற முடியும். விவசாய சிக்கல்கள் நிறைய இருக்கும். விவசாய சிக்கல்களுக்கு உதவி கிடைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணும். அப்போ தான் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அப்புறம் நிதி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா முன்னேற்றம் இருக்கும். பங்கு சந்தை முதலீடுகளில் கூட உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். பங்கு சந்தைகளில் முதலீடுகள் சந்தை நிலவரம் அறிந்து செயல்படுங்க. அப்போ உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் கூட உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மொத்தத்தில் புதிய வருடம் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது. நண்பர்களால் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்துமே புதிய வருடம் குறையும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பல துளாராசிக்காரங்க 90 கிட்ஸ்களுக்கு விரைவில் புதிய வருடத்தில் திருமணம் கைகூடும். வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டாகும். மாணவர்கள் கூட கல்விகளில் சிறந்து விளங்க முடியும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய வருடத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதில் வேலை மற்றும் தொழிலில் பர்டிகுலராக இப்படியெல்லாம் பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. புதிய வருடம் புத்தாண்டு உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமைந்திருக்கு. தொழில் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறுவதில் எந்த ஒரு இதுவுமே சந்தேகம் வேண்டாம், கண்டிப்பாக பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கக்கூடும். அதிக வருமானம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதுவும் புதிய வருடத்தில் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு உயர் அலுவலர்களிடம் பாராட்டுகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சம்பள உயர்வுக்கான சூழ்நிலைகளும் அமையும். தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும்போது அந்த முன்னேற்றத்தை கொண்டு முன்னேறுவதற்கு முயற்சி செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் புதிய வருடத்தில் மார்ச் மாதம் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அப்போ அரசு பதவியில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடும். அதிக லாபமும் கிடைக்கக்கூடும். வணிகத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழிலில் உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கக்கூடும். தொழிலை இழிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதெல்லாம் வந்துச்சுன்னா அதை அப்படியே தூக்கி போடுங்க. வெளிநாட்டு நிறுவனங்களோடு புதிய ஒப்பங்கள் போடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அப்படி போடும்போது அந்த வாய்ப்பு நமக்கு கரெக்டாக இருக்குமா, அதை நாம் கரெக்டாக முடிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணுங்கள். பிளான் பண்ணி செயல்படுங்க. இது தொழில் வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை புதிய வருடம் 2025 புத்தாண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். காதல் உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கப்படும். வாழ்க்கை துணையோடு நீங்கள் வெளியூர் செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். இனிமையான பயணங்கள் மேற்கொள்வதனால வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் இருக்கும். காதலர்களுக்கு இடையே ஏதேனும் சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதனால் காதல் பண்ணுறவங்க காதலில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. தவறான புரிதல்கள் சிக்கல்கள் ஏற்படக்கூடும். அதனால் தவறான புரிதல்களை முதல்ல சரி பண்ணுங்க. தேவையற்ற உரையாடல்களை தவிர்க்கிறது நல்லது. திருமண முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். காதல் வாழ்க்கை திருமணமாக மாறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு இடையே ஒருவருக்கொருவர் பரிசு பொருட்களை கொடுத்து பரிமாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. திருமண தம்பதிகள் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளலாம். அப்படி ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதனால உங்களுக்குள்ள நிறைய நெருக்கங்கள் அதிகரிக்கும். கடவுளுடைய அனுக்கிரகம் இருக்குது. அதனால் திருமணமான தம்பதியர்கள் நிறைய ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளலாம். ஆன்மீக பயணங்கள் செலவு பண்ணி போகணுங்கிறது அவசியம் இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன கோவிலுக்கு கூட நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து போனாவே அதுவும் ஒரு பயணம்தான். அந்த மாதிரி பயணம் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு நல்லது என்று சொல்லப்படுது. அதனால் அந்த மாதிரியான பயணங்கள் மேற்கொள்ளுங்க. ஆக மொத்தம் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் புதிய வருடம் இப்படி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ புதிய வருடம் துலா ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி இருக்க போகுதுங்கிறத ஃபுல்லாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை துலா ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த ஆண்டு பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை வந்து முழுசாக பார்க்கட்டும், பார்த்து அவங்களும் பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.